அந்த நேரத்துல வந்து நகரசபை பிரதேச சபை தவிசாளர்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை வந்து ஒருமையில பேசியிருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறியிருந்தது. இது ஒரு ஆதாரமே உங்களுக்கு போதுமான்னு நான் நினைக்கிறேன். வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நிச்சயமாக தமிழன் பார்த்துனா உள்ள வந்திருப்பீங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு சார்பாக வந்து ஒரு முக்கிய ஆதாரம் ஒன்று வெளியிட இருக்கிறேன். இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும் நான் என்ன சொல்ல வரேன். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏகப்பட்ட பேர் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி மீது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. என்னன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டுகள் ஒன்றுக்குமே ஆதாரம் இல்லைன்னு சொல்லி, நிச்சயமாக அவர் வைக்கிற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஆதாரம் இருக்கு. அதன் அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு அமைய போது கட்டாயமா இந்த வீடியோ பதிவை முழுமையா பாத்தீங்கன்னா தெளிவா புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கடந்த யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற டிசிசி கூட்டத்துல வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள். யாழ் நகரம் முழுக்க குப்பைகளாக நிறைந்திருப்பது, அது மட்டும் இல்லாம யாழ் நகரம் எல்லாம் துர்நாற்றம் வீசுவதாக சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து டிசிசி கூட்டத்துல வந்து பிரதேச சபை நகரசபை தவிசாளர்களை நோக்கி வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் கேள்வியும் எழுப்பியிருந்தாரு. அந்த நேரத்துல வந்து நகரசபை பிரதேச சபை தவிசாளர்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை வந்து ஒருமையில பேசியிருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறியிருந்தது. தெளிவாக புரிஞ்சுக்கணும், அந்த கடந்த டிசிசி கூட்டத்துல தவிசாளர்கள் எவ்வாறு அந்த விடயத்தை வந்து கையாண்டிருக்கணும்ன்றதை தெளிவா இந்த வீடியோ ஊடாக நான் உங்களுக்கு சொல்ல முட்டு வர்றேன். என்னன்னு சொன்னா, அவர்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து யாழ் நகரத்துல எவ்வாறான குப்பை பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் பொழுது அவர்கள் ஒன்றை கையாண்டிருக்கலாம். என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து புதிதாக தேர்வு செய்யப்பட்ட தவிசாளர்கள், நிச்சயமாக நாங்கள் எதிர்வரும் காலங்களை வந்து நீங்க சொல்ற குற்றச்சாட்டை வந்து யாழ் நகரம் முழுக்க ஆய்வு செய்து குப்பைகள் இல்லாத யாழ் நகரத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யறோம்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வந்து அதோடைய ஒரு டிசிசி கூட்டத்துல வந்து வேற விடயங்கள் கலந்து ஆலோசிப்பது போல இதுவும் ஒரு ஆலோசனை விடயமாகவே மாறி போயிருக்கும். ஆனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை உரிமையில பேசின பிறகு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இந்த பிரச்சனை உருவெடுத்தது. அதுக்கு பிறகு ஏகப்பட்ட ஆதாரங்கள் எல்லாம் நாங்க போட்டிருந்தோம். நாங்கள் நீங்க தெளிவா எல்லாருமே வீடியோக்களை பார்த்திருப்பீங்க. நாங்க மட்டுமில்ல, ஏகப்பட்ட யூடியூப்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனா மீண்டும் உங்களுக்கு முக்கிய ஒரு ஆதாரத்தோட நான் அந்த வீடியோ பதிவு செய்திருக்கேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து 1:30க்கும் 2 மணிக்கும் இடையில வந்து யாழ் பல்கலைக்கழகத்துக்கு பின்பகுதியில் இருக்கிற வீதியில் எடுக்கப்பட்ட இந்த காட்சிகள் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த இடத்துல வந்து 2 மணி அளவுல வந்து இவ்வளவு பெரிய குப்பைகளை காணக்கூடிய மாதிரி இருந்தது. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தின் இதே பகுதின்னு சொல்லலாம். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் அமைந்திருக்கிற இடத்தை அதுக்கு பின்பகுதியில் இருக்க வீதியே இவ்வாறான குப்பைகளோடு, அது மட்டும் இல்லாம தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த வீதியால நான் ஒரு தேவை நிமித்தம் நடந்துதான் சென்றேன் நான். ஆனா அந்த வீதியால என்னால போக முடியல. மிகப்பெரிய ஒரு துர்நாற்றம் வீச வலிக்கிட்டது. புரியுதா? இதால வந்து சில நபர்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆக்கியும் வாய்ப்பு இருக்கு. நோயாளிகள் சுவாச நோய்க்கு உட்படுவாங்க. அதனால ஏகப்பட்ட என்ன சொல்றது நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து இது மிகப்பெரிய ஒரு சனத்தொகை அதிகமாக இருக்கிற பிரதேசம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமோ தெரியாதது எனக்கு தெரியல. பல்கலைக்கழகத்துக்கு பின்பகுதி வந்து திருநெல்வேலி அமைஞ்சிருக்கிற இடம். அதுலேயே இவ்வளவு பெரிய திருநெல்வேலி தான் உண்மையாவே என்ன பொறுத்த மட்டும் யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய ஒரு தலைநகரமாவே நான் சொல்லுவேன். மிகப்பெரிய ஒரு நல்ல படித்தவர்கள் இருக்கிற இடம், நல்ல ஒழுக்கமாக வாழ்ற மக்கள் இருக்கிற இடம். என்னை பொறுத்த மட்டும் ஏன் இந்த இடத்துல இவ்வாறான குப்பைகளை வந்து அனுமதிக்கிறாங்க? அங்க அந்த அயல் சூழல்ல வாழ்ற மக்கள் வந்து இது கவனிக்கிறே இல்லையா? தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. நகரசபை பிரதேச சபை எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் நகரத்தை என்ன சொல்றது குப்பையில்லா நகரமா மாற்ற முடியாது. மக்கள் நீங்கள் வந்து தெளிவாக முடிவெடுக்கணும். நாங்கள் வந்து வீதிகளில் குப்பை போடக்கூடாது. என்ன சொல்றது வீடுகளில் ஒரு விரல் வச்சு உங்களுடைய குப்பைகளை தரம் பிரிச்சு இந்த குப்பைகளை வந்து உங்களோட நீங்க வளர்க்குற வீடுகளில் இருக்கிற பயிர்களுக்கு பசலையாகவே விதைக்கலாம். இப்ப தென்னை மரங்கள் இது செய்யறீங்கன்னு சொன்னா உக்குற குப்பைகள் எல்லாத்தையுமே அந்த தென்னை மரங்களுக்கு வந்து என்ன சொல்றது பசலையாகவே விதைக்கலாம். அவ்வாறான பணிகளில் ஈடுபடணும். என்ன சொன்னா இல்லைன்னு சொன்னா ஒரு பெரல் மாதிரி ஒன்று வச்சு அங்க குப்பைகளை போடுற மாதிரி ஒரு இடத்தை செட் பண்ணி அதை வந்து பிரதேச சபை நகர சபைகள் அகற்றுறதுக்கான அந்த அவங்களோட வண்டிக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து செயற்பட்டு செய்யணும். இதுக்கு ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். வன்னி நிலப்பரப்பு, அதாவது யுத்தத்துக்கு முதல் வந்து வன்னி நிலப்பரப்புல வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வந்து கிராமங்கள்ல வந்து துப்புரவு பணியில ஈடுபடுவாங்க. கிராம மக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்கா செய்யணும். அங்க வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் இருப்பாங்க, அந்த ஊர் தலைவர் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நோட்டீஸ் அடிப்பாங்க, இந்த ஊர்ல எல்லாருமே வரணும். அப்படி வராத பட்சத்துல வந்து அவர்கள் வந்து அந்த வேலை செய்யறவர்களுக்கு வந்து உணவு, அந்த என்ன சொல்றது கூல்ட்ரிங்க்ஸ் சொல்பன்றதுக்கான நிதி வழங்கணும். அதான் விதி. அவ்வாறான ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தா மட்டும்தான் மக்கள் எல்லாருமே ஒற்றுமையா நின்று கிராமங்களை வந்து உங்களுடைய நகரங்கள், உங்களோட ஊரை சேர்ந்த, அதாவது உங்களோட ஏரியாவை சேர்ந்த எல்லாருமே ஒரு தலைவர், செயலாளர், ஒரு கமிட்டி மாதிரி உருவாக்கினா மட்டும்தான் இந்த ஊர்ல இருக்கிற குப்பைகளை அகற்றி உங்களோட என்ன சொல்ற அயல் சூழலை வந்து சுத்தமாக வச்சிருக்க முடியும். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வன்னி நிலப்பரப்பையே வந்து சுத்தமாக வைத்திருந்தார். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். காடுகள், மரங்கள் நிறைந்தது. அதே வந்து அழகாக வைத்திருந்தவர்கள் வன்னி மக்கள்.
ஆனா ஏன் இவ்வளவு குப்பைகளை வந்து எங்களுடைய மக்கள் வந்து வீதிகளில் போறீங்கன்னு எனக்கு புரியல. உங்களுக்கு தனி மனித ஒழுக்கம் இல்லையா, இல்ல பொறுப்பு இல்லையான்னு எனக்கு புரியவே இல்லை. நிச்சயமாக உங்களுடைய தேவை முடிஞ்சுது, நம்ம வந்து எங்கட வீடை கிளீன் பண்ணியாச்சு, இன்னொரு பக்கத்து வீடாக்களோ இல்ல பக்கத்து வீடு வேறு நபர்களோ யாரும் பாதிக்கப்பட்ட பிரச்சனைன்னு பாக்குறீங்கன்னு நினைச்சா நிச்சயமாக அது உங்களுக்குமே ஒரு விளைவாக வந்து சேரும். நீங்களும் அந்த வீதியாலாம் போக போறீங்க, அதால மிகப்பெரிய இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்கு, அதால நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு, நோயாளிகள் கூட அதால போக முடியாது, சுவாச நோயாளிகள் கூட அதால போக முடியாது, அவர்களுக்கு வேறு நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு பின்காரணிகளாக இருக்கு. ஒரு டாக்டர் வந்து ஒரு விடயத்தை வந்து டிசிசி கூட்டத்துல சொல்றாங்கன்னு சொன்னா அவர் மீது வச்சிருக்கிற கோபத்தை வந்து புறந்தள்ளிட்டு அவர் முதல் என்ன சொல்ல வாரான்றதை முதல் பாருங்க. அவர் சொல்ற விடயம் சமூகத்துக்கு முக்கியமானதா இருக்குண்டா அதை வந்து கையாளுங்க. என்னை பொறுத்த மட்டும் இதைத்தான் சொல்லுவேன். அவர்கள் இருக்கிற கோபத்தை வந்து நம்ம வந்து என்ன சொல்ற, அவர் நன்மை சொன்னா கூட நீங்க அவர்கள் இருக்கிற கோபத்துல வந்து மக்களுக்கான நன்மையை செய்றீங்க இல்லை. இப்போ நான் வந்து ஒரு என்ன சொல்றது, அந்த வீதியால போகும்பொழுது என்னாலேயே சுவாசிக்க முடியல. நிச்சயமாக ஒரு சுவாச நோயாளி அதால போனா என்ன நிலைமை? முழுமையா நான் அந்த வீடியோவை எடுக்க விரும்பல. ஏன்னு சொன்னா நம்ம வந்து நம்முடைய மக்களை வந்து நாம இழிவா பேசக்கூடாது. எல்லாருமே நம்ம எல்லா ஒட்டுமொத்த பேரும் இதை பொறுப்பாக செயற்பட வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை சொன்னா அந்த வீடியோ ஆதாரம் போடுறதுக்கான காரணம் வந்து சில நபர்கள் சொல்றாங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் சொல்ற எந்த என்ன சொல்றது குற்றச்சாட்டுக்கும் ஆதாரம் இல்லைன்னு சொல்லி, இது ஒரு ஆதாரமே உங்களுக்கு போதுமென்னு நான் நினைக்கிறேன். போதிய அளவு உங்களுக்கு நான் விளக்கம் தந்துட்டேன்னு நினைக்கிறேன். நிச்சயமா இன்னொரு வீடியோ சந்திக்க முடியும். பாய்.